இது ஒரு பெரிய எழுச்சியான யாத்திரை, தமிழ்நாட்டு அரசியலையே புரட்டி போட்டுள்ள யாத்திரை. 24, 26 பாரதிய ஜனதா கட்சி நிகழ்ச்சி நல்லா இதனால பார்க்க முடியும் நம்மளால. இந்த தொகுதி மட்டும் இல்லை, தமிழ்நாட்டையே மாறுதல் தேவை. அது எங்க தலைவர் Annamalai யால் தான் கொடுக்க முடியும். நல்ல எழுச்சியான தலைவர், நம்ம நாட்டுக்கு இப்ப தேவையான தலைவர், தமிழ்நாட்டுக்கு பொறுத்த வரைக்கும் முக்கியமாக தேவையான தலைவர்.
இது இன்னைக்கு வந்து En Mann En Makkal பாத யாத்திரை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் மக்களால் உற்று நோக்கப்பட்டு மக்களால் கவரப்பட்டு தலைவரோட ஈர்ப்பத்தினால இளைஞர்கள் அனைவரும் ஒட்டுமொத்த தமிழ்நாடு இன்னைக்கு திரும்பி பார்க்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல திட்டங்கள் வந்து மத்தியில நம்மளுடைய மோடிஜி அவர்கள் செயல்படுற திட்டங்கள் எல்லாமே வந்து மக்களுக்கு முழுமையா சென்றடையுது. அதன் அடிப்படையில மகளிரா இருந்தாலும் சரி, இளைஞர்களும் சரி, நம்மளுடைய மாநில தலைவர் Annamalai அவர் அணிவகுப்பு பின்னாடி ஒவ்வொரு தொகுதியிலும் தலைவர் எங்கெங்கெல்லாம் En Mann En Makkal நிகழ்ச்சிக்கு போறாரு அங்கெல்லாம் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு சிறப்பான முறையில் இந்த En Mann En Makkal வரும் பாராளுமன்ற தேர்தலுக்கு இது மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாகவும் நம்மளுடைய பிரதமருடைய செயல்பாடு உலக நாடுகள் உற்று நோக்கும் விதத்தில் இது சிறப்பாக அமையறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமா நாங்கள் நினைக்கிறோம். இந்த En Mann En Makkal Annamalai தான் இன்னைக்கு வந்து திராவிட மக்களை வந்து தமிழ்நாட்டு மக்களை 50 வருஷ காலமாக ஏமாத்தி மக்களை கிட்ட இருந்த வரி பணத்தை சுரண்டி தின்னு மக்களை இன்னைக்கு ஏழ்மை நிலையை தள்ளி கஷ்டப்படுத்தி இதுல இருந்து எப்ப நம்ம மீண்டு வருவோம் என்ற ஒரு நிலைமையை மக்கள் எதிர்பார்த்த நிலைமையில இன்னைக்கு Annamalai என்ற மிகப்பெரிய பொக்கிஷம் வந்த உடனே மக்களா இருக்கட்டும், ஆனா என்னையும் சார்ந்து எல்லாருமே இப்படி ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் நம்ம எழுந்துடக்கூடாதுன்றதுனால இன்னைக்கு அனைவரும் வந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இன்னைக்கு Annamalai பக்கம் சாய்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்ப வந்ததுனால இப்ப இருக்கிற இளைய தலைமுறைக்கு எல்லாருக்கும் எங்களுக்கு அவரை பார்த்தா பிடிக்குது. அதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் அவங்க எம்ஜிஆரை பார்த்து ஜெயலலிதா பார்த்து வந்த மாதிரி இப்ப இருக்கிறவங்களாம் நாங்களாம் அவரை பார்த்து தான் இப்ப அரசியலுக்கு வரோம். மக்கள் இவ்வளோ பேரை ஒரு இடத்துல கூட்டுறதுன்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். அந்த ஒரு விஷயத்தால தான் அவர் இவ்வளோ தூரம் இப்ப இங்க வராங்க. எவ்வளோ பேர் இங்க வரோம், அவரை பார்க்கறதுக்காக வரோம் இல்லையா, அதனாலே தான்.
En Mann En Makkal பாத யாத்திரையா நீங்க ஒரு 360 டிகிரி கேமரா இருந்துச்சுன்னா கண்டிப்பா இதை சுத்தி நீங்க கவர் பண்ணணும்னு என்னோட வேண்டுகோளா வச்சுக்கிறேன். நான் வந்து விழுப்புரம் மாவட்டத்துல கடைக்கோடி கண்டமங்கலம் ஒன்றியம், அதாவது எங்களுக்கு வந்து கடலூர் பார்டர், அதாவது எங்க பகுதியில இருந்து 200க்கும் மேற்பட்ட மக்கள் இங்க வந்துருக்காங்க தலைவரோட தரிசனம் பார்க்கறதுக்கு. எங்களுக்கு வானூர் பாயிண்ட் போட்டிருந்தாங்க. இருந்தாலும் வானூர் பாயிண்ட் போட்டதுல எங்களுக்கு டேட் மாறி போனாலும் நாங்க இருந்தாலும் தலைவரை பார்க்கணுன்ற ஒரு சந்தோஷத்தோடையும் ஆவலோடையும் நாங்க இவ்வளவு தூரம் தேடி வந்திருக்கிறோம். நிச்சயமா ஊழலற்ற ஆட்சியை தலைவரால மட்டும்தான் கொடுக்க முடியும். 80 காலம்லாம் நான் பிறக்கவே இல்லை. 90லாம் எங்க அப்பா தாத்தாலாம் சொல்லுவாங்க, இது மாதிரி எம்ஜிஆர் வந்தாருன்னா கூட்டம் கூடும் கூட்டம் கூடுன்னு. ஆனா இன்னைக்கு எங்க மாநில தலைவரை பார்த்து இவ்வளவு கூட்டம் கூடுறது மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நான் என்னோட ப்ரொஃபஷன் பாத்தீங்கன்னா நான் ஒரு வழக்கறிஞர், உயர் நீதிமன்ற வழக்கறிஞரா நான் பணியாற்றினுக்கிறேன். என்னையே இந்த அளவுக்கு ஈர்ப்பா இழுத்து எனக்கு என் மூலியமா இவ்வளவு பேரை நான் கூட்டு வந்து நான் இங்க பார்க்கும்போது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமும் எனக்கு ஒரு இன்னும் உற்சாகத்தையும் கொடுக்குது. கண்டிப்பா தமிழகத்துல ஒவ்வொரு படிச்ச இளைஞனும் நம்ம பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்ல வருது, அதனோட கொள்கை என்னன்றத கண்டிப்பா பார்த்து எல்லாருமே வந்துட்டு தான் இருக்காங்க. ஒரு சில பேர் அப்படி அப்படியே ஓரமா நிக்கிறாங்க. திமுகவுல இருந்து 2 பேர் என் கூட வந்திருக்கிறாங்க, முக்கியமான ஆள் அவங்க. அவங்கள அறிமுகப்படுத்த விரும்பல, இருந்தாலும் வந்திருக்கிறாங்க. நான் உங்களுக்கு வந்து அவங்க வந்து திடீர் கிட்டத்துல வந்து கட்சியில இணைவாங்க, அன்னைக்கு நான் காமிக்கிறேன். இன்னும் நிறைய நீங்க இங்க இருக்கிற சுத்து வட்டாரத்துல 360 டிகிரில நீங்க உங்க கேமராவை நீங்க கண்டிப்பா பதிச்சு உங்களோட பணியை நீங்க சிறப்பா செஞ்சீங்கன்னா நம்ம மக்களுக்கு சரியாக மக்களுக்கு உண்மையான நிர்வாகத்தை நம்ம கொடுக்க முடியும். கண்டிப்பா இது வந்து ஊழலற்ற ஆட்சியை கொடுக்கறதுக்கு ஒவ்வொரு இளைஞனும் வரணும், தேடி வரணும். இங்க இருக்க மகளிரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்றது. ஆனா அண்ணன் என்னைக்குமே என்னோட ஹார்ட்டுக்குள்ள இருக்கிறாங்க. எனக்கு மட்டும் இல்ல, எங்க தமிழ்நாட்டு மக்கள் மனசுக்குள்ள அவர் வந்துட்டாரு. கண்டிப்பா 2024 MP எலெக்ஷன்ல இதனோட நீங்க கேட்ட கேள்வி Annamalai பிடிக்குமான்னு கேட்டீங்க இல்லையா, அந்த கேள்விக்கான பதில் 2024 எலெக்ஷன்ல நாங்க கொடுப்போம்.
அவருடைய சின்சியாரிட்டி பிளஸ் வந்து நாட்டை திருத்தணும், ஊழல் அழிக்கணும்னு சொல்றாரு இல்லைங்களா? ஊழல் அழிக்கணும் அப்படின்றாங்களா? ஊழல்ல வந்து நாடுகள் வந்து மீட்க முடியாம இருக்கிறத மீட்டெடுக்கணும்னு நினைக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வருங்கால சந்ததியினருக்கு நல்ல ஒரு உதாரணம் அவர் தான். இளைஞர்களில் எழுச்சி நாயகன். அப்புறம் என்ன, எல்லாரும் அதாவது ஏஜ் வைஸ் இல்ல, எல்லாருமே A to Z எல்லாருமே அவருடைய வரவேற்பு வந்து நாங்கள் ரொம்ப தமிழ்நாட்டுக்கு எதிர்பார்க்கிறோம். கண்டிப்பா அவர் முதலமைச்சரான நல்லது நடக்கும்னு நினைக்கிறோம். நடப்பாரு, நடத்தி வைப்பாரு. அதனால எங்களுக்கு Annamalai ஜியை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இந்த பாத யாத்திரை வந்து தமிழ்நாட்டுக்கு மிகவும் தேவையான ஒன்று. இதை வந்து அதுவும் Annamalai அவர்கள் நடத்துறது மிகவும் அனைவருக்குமே ஒரு முன்னுதாரணமா இருக்கும். அதோட பாதிக்கப்பட்ட பெண்கள்ல இருந்து எல்லாருக்குமே அவரோட இந்த யாத்திரை வந்து எப்படி சொல்றது, ரொம்பவே விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தும். பிளஸ் வந்துட்டு அவரு இந்த நடைப்பயணம் வந்து அவர் எல்லா மக்களையும் முன்னாடி வெளியில வாங்க அப்படின்னு சொல்றதுக்காக இத பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் பாத்தீங்கன்னா அவர் இந்த இளமையில அவ்வளவு பெரிய பதவியில இருந்து பதவியே வேணாம்னு சொல்லிட்டு மக்களுக்காக சேவை பண்றதுக்கு இவ்வளவு தூரம் நடந்து எல்லா மக்களையும் சந்திச்சு எல்லார்கிட்டயும், யாருமே இது வரைக்கும் பண்ணதே கிடையாது. யாராவது நடைப்பயணம் வந்திருக்காங்களா? ஏதோ ராகுல் காந்தி இருக்காரு, வந்திருக்காரா? எப்பயாவது நடந்திருக்காரா? எங்களை பார்த்து அப்படியே காப்பி அடிக்கிறாங்க எல்லாரும். யாராவது நடந்திருக்காங்களா? இது வந்து ஒவ்வொரு அடியும் நம்ம தமிழ்நாட்டு மக்களோட எதிர்காலத்துக்காக அவர் பண்ணிட்டு இருக்காரு.
நமது பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நம்முடைய தமிழக மக்களுக்காக என் மக்கள் என் மண் யாத்திரையை தொடங்கியுள்ளார். அவருடைய தொடங்கியதின் காரணமே நமது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற காரணத்திற்காக அவர் இந்த பாத யாத்திரை தொடங்கியுள்ளார். ஏறக்குறைய இன்று தமிழகத்தில் பெரும்பாலான மக்கள் நமது பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி வந்த வண்ணம் உள்ளார்கள். இன்று கூட சுமார் 4000 பேர் நமது பாரதிய ஜனதா கட்சியில் இணைய உள்ளார்கள். மேலும் மோடி ஐயா அவர்கள் உயர் ஜாதியினருக்கு 10% இடஒதுக்கீடு கொடுத்தமைக்காக உயர் ஜாதியை சேர்ந்த அனைவரும் 10% இடஒதுக்கீடு அதற்காகவே அவரை விரும்பி ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். வருகின்ற காலத்தில் பாரதிய ஜனதா ஆட்சியை பிடிக்கின்ற அளவிற்கு நமது மாநிலத்தில் வளர்ந்து கொண்டிருக்கின்றது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இங்கே எங்கள் அண்ணன் IPS Annamalai அவர்கள் வருவதால் திண்டிவனமே குதூகலமாக இருக்கிறது. எங்கள் ஐயா மோடி அவர்களினுடைய திட்டத்தை அனைத்தையும் நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். அதனால் பாத யாத்திரைக்காக அண்ணன் Annamalai அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் வந்து இங்கே திண்டிவனத்தில் உரையாற்ற இருக்கிறார். ஆனால் ஐயா அவர்கள், மோடி ஐயா அவர்களினுடைய அனைத்து திட்டங்களும் மகளிரையும் விவசாயிகளையும் சார்ந்த ஒரே ஒரு இயக்கமாக இருக்கும் நமது BJP அரசு ஆள வேண்டும் தமிழகத்தில் என்று நாங்கள் பெரும்பான்மையுடன் நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். விவசாய இங்க வந்திருக்கிற அனைத்து மக்களும் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர்கள். நாங்கள் எல்லாம் ஐபிஎஸ் படிக்கல, ஐஏஎஸ் படிக்கல. நாங்கள் எல்லாம் வயசாகி போன நேரத்தில் எங்கள் ஐயா அவர்கள், மோடி அவர்கள் வந்த பிறகுதான் விவசாயம் பெருத்து கொண்டிருக்கிறது. அதிலும் விழுப்புரம் மாவட்டத்தில் நாங்கள் மணிலா பயிர், நெல் பயிர் எல்லாவற்றையும் நாங்கள் ஐயாவினுடைய மூலத்தினால் இட்டுக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் அனைவரும் நன்றாக இருக்கிறோம் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பு வணக்கம்.
என் மக்கள் என் மண் வருகை தரும் நரேந்திர மோடிஜியின் தலைமையேற்று திரு Annamalai IPS அவர்களின் வருக வருக என வரவேற்று திண்டிவனம் நகரத்திற்கு நகர மக்களோடும் ஒன்றிணைந்து நம் செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம் என்பதை கிராம மக்கள் அனைவருக்கும் புரிந்து கொண்டு ஆலயங்களை காக்க வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும், நாடு வல்லரசாக வேண்டும், ஏழை பணக்காரம் என்ற வேற்றுமையே இருக்கக்கூடாது. ஒரே கல்வி, ஒரே நாடு, ஒரே மருத்துவம், ஒரே விவசாயமாக இருக்க வேண்டும் ஐயா. மோடி வாழ்க, மீண்டும் மோடி, வேண்டும் மோடி. En Mann En Makkal யாத்திரை வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. Annamalai பேச்சு திறமை உள்ளவர், வல்லரசு நாடு வல்லரசு ஆக வேண்டும் நினைக்கக்கூடியவர், விவசாய குடும்பத்தில் பிறந்தவர், ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்து கஷ்டப்பட்டு படிச்சு முன்னுக்கு வந்தவர் Annamalai IPS. அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏழை குடும்பத்தில் பிறந்து அவர் வரலாறு எல்லாருக்குமே சொல்றாரு, எல்லா மக்களுக்கும் தெரியுங்களா? அதனால எல்லாரும் மக்களுக்குமே பிடிக்கும் அண்ணாமலைஜி.
எல்லா கட்சியிலையும் ஓட்டு போட்டு பார்த்துட்டோம். இந்த தடவை நரேந்திர மோடி அவர்களும் தமிழ்நாட்டு Annamalai அவர்களுக்கும் BJP யில் பாரதிய ஜனதா தாமரை பூவில் ஓட்டு போடுறதுக்கு நாங்கள் எல்லாரும் அனைவரும் ஒற்றுமையா போட போறோம். நல்லது, மகிழ்ச்சி, சந்தோஷம், வாழ்க. Annamalai நல்ல ஊழலற்ற ஆட்சி, ஊழல்லாம் கிளப்பிட்டாரு. நிறைய
திமுக ஆட்சி வெளுத்து வாங்குறாரு சொல்லு.
அதால வந்து எங்களுக்கு Annamalai யை பிடிச்சது. இந்த தரம் எல்லா கட்சியிலையும் ஓட்டு போட்டு பார்த்துட்டோம். இந்த தரம் வந்து BJP யில் ஓட்டு போடுறது உறுதி. எல்லாரும் எங்க ஊரு ஜனங்க எல்லாரும் போடுறதுக்கு இருக்கிறோம். நல்லதாவே முடியும், வாழ்க வெற்றியோட முடியும்.